வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது வாழைக்காயின் மகத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பயன்மிக்க வாழைக்காய் வாழை மரங்கள் பல வகைகளில் உள்ளன என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அவற்றில் சில வகை மரங்களில் காய்ப்பதையே வாழைக்காயாக பயன்படுத்துகிறோம். வேறு வகையான மரத்தில் உள்ளதை பழங்கள் போலையும் உப வேறு வகையானவற்றை பழமாகவும் உபயோகிக்கிறோம். வாழைக்காயும் பத்தியத்திற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். அதுவும் பிஞ்சு வாழைக்காயாக இருக்க வேண்டும். முற்றி இருந்தால் பத்தியத்திற்கு கண்டிப்பாக அது உதவாது. வாழைக்காயில் வாயு அதிகமாக கிளப்பிவிடக்கூடியதாக இருக்கிறது. அதனால் இக்காயை அடிக்கடி சாப்பிட்டால் நல்லது நடக்காது. அதனால் அடிக்கடி இக்காயை சாப்பிடாமல் இருப்பது நல்லது. முற்றிலும் இது பத்திய காயாக உதவுகிறது. அதுவும் பிஞ்சு வாழைக்காயாக இருந்தால் மட்டுமே பத்தியத்திற்கு இதை பயன்படுத்துகிறார்கள். வாழைக்காயை வறுத்து செய்வது பிரசித்தி பெற்றதாகவே இருக்கிறது. இதனால் இதில் உள்ள வாயுக்கள் குறையக்கூடியதாகவும் இருக்கிறது. வாழைக்காயுடன் இஞ்சி பூண்டு போன்றவற்றை சேர்த்து சமைத்து சாப்பிடுவது உடலுக்கு மிகவும் நல்லது. வாயு பிரச்சனையிலிருந்து ஈஸியாக தப்பிக்க முடியும். இதனால் நமக்கு நன்மைகள் நடக்கும். அதனால் முடிந்தவரை வாழைக்காய் சமைக்கும் பொழுது இஞ்சி பூண்டு சேர்த்து சமைத்து சாப்பிடுங்கள். வாழைத்தண்டை நாம் சாப்பிடும் பொழுது வாழைத்தண்டில் சாம்பாராகவோ கூட்டாகவோ பொரியலாகவோ செய்து சாப்பிடலாம். இதனுடன் பருப்பு இஞ்சி பூண்டு செய்து சாப்பிட்டால் ருசியோடு இருப்பது மட்டுமல்லாமல் நம் உடலுக்கும் அதிக நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இத்தண்டில் அதிகமான நார்கள் பின்னப்பட்டிருக்கும். இது குடலில் இருக்கும் வேண்டாத பொருட்களை வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான பொருளாக இந்த வாழைத்தண்டு உள்ளது. இது ஈஸியாக மலத்தை வெளியேற்றுவதற்காக உதவுகிறது. குடல் சம்பந்தப்பட்ட பலவிதமான கோளாறுகளை இந்த வாழைத்தண்டு தீர்க்க வல்லது. மலச்சிக்கலை அடியோடு தடுக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. சிறுநீரில் கல் அடைப்புகள் இருந்தாலும் அதை வெளியேற்றும் ஆற்றல் இந்த வாழைத்தண்டுக்கு அதிகமாகவே உள்ளது. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அடிக்கடி சிறுநீர் பிரியும். அத்தகையவருக்கு வாழைத்தண்டு சமைத்து சாப்பிட்டு வர நீர் பிரிவு மட்டுப்படும். இன்று அற்புதமான வாழைக்காயை மரு மகத்துவத்தை பற்றியும், அதுவும் பிஞ்சு வாழைக்காய் மருந்தாக பயன்படுகிறது, பத்துவ பத்தியத்திற்கு பயன்படுகின்றது அப்படின்றதும், வாழைத்தண்டு அப்படின்றது உடல் ஆரோக்கியத்தையும் மலச்சிக்கலை போக்கக்கூடியதாகவும் இருக்கிறது அப்படின்றத பற்றியும் தெரிந்து கொண்டோம். வாழைத்தண்டின் மகத்துவத்தை பற்றியும் வாழைக்காயின் மகத்துவத்தை பற்றியும் நாம் தெரிந்து கொண்ட விஷயத்தை மற்றவருக்கும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.